எடப்பாடிக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியா? அதிமுக ஒருங்கிணைப்பு குழு பாஜக போடும் புதிய ஸ்கெட்ச், யாரும் எதிர்பார்க்காத விஷயம். வாங்க வீடியோவை மூலமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் கண்டிப்பாக அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு முக்கியமான சவாலாகவும் பார்க்கப்படுகிறதா. ஏனென்றால் ஆளும் திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில்தான் எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அது மட்டுமின்றி அதாவது புதிதாக அரசியல் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் விஜயம் மற்றும் நாம் தமிழர் கட்சி என தமிழகத்தில் கண்டிப்பாக 4 முனை போட்டிதான் நிலவும் என்ற நிலைப்பாட்டில் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் கூட அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. இந்த வகையில்தான் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற தலைவர்களெல்லாம் மீண்டும் அதில் இணைக்க வேண்டும் என்ற அதற்கான வேலைகளெல்லாம் செயல்பட்டு வருகிறார் ஓபிஎஸ். அது மட்டுமின்றி அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, செங்கோட்டையன் ஆகியோரெல்லாம் கண்டிப்பாக நால்வரணியாக செயல்பட்டு கண்டிப்பாக ஒருமைப்பு குழு மூலம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் ஒருங்கிணைப்பின் விலையில் அதற்கான வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை விறுவிறுப்பாக செயல்பட்டு வருகிறது. ஒரு பக்கம் அதிமுக மக்களை காப்போம் தமிழகத்தை மீண்டும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறது. அது மட்டுமின்றி அதாவது தீவிரம் காட்ட தொடங்கிவிட்டதாம் அனைத்து அரசியல் கட்சிகள் எல்லாம். இந்நிலையில்தான் அதிமுகவுக்கு ஏற்பட்டு மோதல் போக்கு இந்த தேர்தலில் அத்தனை எதிர்க்கட்சியாக கூட வரவிடாது என்ற கருத்துதான் தற்போது நிலை வருகிறதா. அதாவது அதிமுகவிலிருந்து இபிஎஸ் மூலம் வெளியேற்றப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் மற்றும் சசிகலா ஆகியோர் நால்வரணியாக உருவெடுத்து உள்ளது தமிழக அரசியலிலே ஒரு புதிய திருப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில்தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் பாஜக ஒரு குறியாக செயல்படுகிறதாம். ஏனென்றால் பாஜகவின் டெல்லி மேலிடம் தலைமை என்ன கூறுவதென்றால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக மீண்டும் அவர்களை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறதா. இதற்கு இபிஎஸ் கொஞ்சம் கூட செவிசாய்க்காத நிலையில்தான் அவர்கள் பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக நாங்கள் சேர்க்க மாட்டோம் என்று அவர் உறுதிபட தெரிவித்திருந்தாராம். அது மட்டுமின்றி பழைய பிளானுக்கு பதிலாகவே தற்பொழுது பாஜக ஒரு புதிய பிளானை போட்டு தந்திருப்பதாக கூற, அதாவது பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் சீட்டுகளில் சிலவற்றை பிரிந்தவர்களுக்கு வழங்கலாம் என்ற திட்டமெல்லாம் இருக்கிறதா. இதனால் அதிமுகவிடம் கண்டிப்பாக பாஜக 50 சீட்டுகளை கேட்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும். அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கண்டிப்பாக பாஜக மேலிடம் அவர்களுக்கு அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தொகுதியில் கூட ஒதுக்கலாம் என்ற நிலைப்பாட்டில்தான் அவருக்கான வேலைகள் எல்லாம் பாஜக மேலிடம் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா.